அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும்
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக.
ஆமீன்.
நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக.
ஆமீன்.
கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன்.
நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக.
ஆமீன்.
அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை வணங்கக்கூடிய நல்ல பேராற்றலை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன்.
ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக.
ஆமீன்.
நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக.
ஆமீன். ஆமீன்.
நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர்பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக.
ஆமீன்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அடுலிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலும் குர்ஆனில் எப்படி சொல்லுவான்? குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். உலகத்தில் பிறந்த எந்த மனிதனாக இருந்தாலும் எந்த உயிரினமாக இருந்தாலும் இறப்பு என்பது நிச்சயம் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலும் சொல்லிவிட்டார். அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது மரண மனிதர்கள் மரணித்து விட்டால் நாம் அவர்களை பற்றி நல்லதே பேச வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு பணிக்கிறார்கள். உதுகுரு மகாசின் மௌத்தாக்கும் வகுஃபு அன் மசாவிஹிம். உங்களில் மரணித்தவரை பற்றி நல்லதை பேசுங்கள், அல்லதை பேசாதீர்கள் என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நாம் நல்லதை பேசினால் மலக்குமார்கள் அதற்கு ஆமீன் சொல்லுகிறார்கள். மனிதனின் தீர்ப்பே மகேசனின் தீர்ப்பு என்கிற அடிப்படையில் அல்லாஹ் அப்படியே தீர்ப்பளிக்கிறார். ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அமர்ந்திருந்தார்கள். ஒரு ஜனாசா தூக்கி கொண்டு வரப்பட்டது. இந்த ஜனாசாவில் கலந்து கொண்ட மக்கள் எல்லாம் அவரை பாராட்டி அவரை புகழ்ந்து பேசிக்கொண்டே போகிறார்கள். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செவிக்கு விழுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஜபத் வாஜிபாகிவிட்டது என்றார்கள். சற்று நேரத்துக்கு இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. அந்த ஜனாசாவில் கலந்து கொண்டவர்கள் எல்லாம் அந்த ஜனாசாவை குறைகளை பேசிக்கொண்டே வருகிறார்கள். இதை கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஜபத் வாஜிபாகிவிட்டது என்றார்கள். அருகே இருந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு கேட்டாங்க, யார் சொல்லுதா, முதலில் ஒரு ஜனாசா எடுத்து செல்லப்பட்டது, வஜபத் வாஜிபாகிவிட்டது என்று சொன்னீர்களே, என்ன வாஜிபாகிவிட்டது? கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதலில் கொண்டு சென்ற ஜனாசாவை மக்கள் எல்லாம் பாராட்டினார்கள், புகழ்ந்தார்கள், அவர்கள் செய்த செயல்களை சேவைகளை மெச்சினார்கள். எனவே அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது என்று சொன்னேன். இரண்டாவது ஜனாசா கொண்டு செல்லப்பட்டது. அந்த ஜனாசாவை கலந்து கொண்டவர்கள் எல்லாம் இந்த ஜனாசாவை ஏசி படித்து பேசினார்கள், அவர் செய்த செயல்களை எல்லாம் பேசினார்கள். எனவே நான் வஜபத் என்று சொன்னேன், நரகம் வாஜிபாகிவிட்டது என்று சொன்னேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்கிற ஹதீஸை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். இதனால் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் மரணித்து விட்டார், அவர் நல்லதை மட்டும் பேசுங்கள், அல்லதை பேச வேண்டாம். இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, உங்களுடைய சகோதரர் உங்களை விட்டு பிரித்து விட்டார் என்றால் நீங்கள் அவர்களை பற்றி நல்லதை பேசுங்கள் என்று சொன்னால் அவர் திரும்ப போவதில்லை. நீங்கள் ஒன்று சொர்க்கத்திலோ நரகத்திலோ பார்க்க வேண்டும், அதுவரைக்கும் அவர் நாம் திரும்பி பார்க்க போவதில்லை. எனவே உங்களை விட்டு கடந்து செல்லக்கூடிய அவரை நீங்கள் நல்லதை மட்டும் பேசுங்கள் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, உங்களை விட்டு மரணித்தவரை நீங்கள் நல்லது பேசுங்கள் என்று சொன்னால் அல்லதை பேசுகிற பொழுது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அது மனதை ரணத்தை ஏற்படுத்தும், வலி ஏற்படுத்தும். எனவே அவர் தீயவராக இருந்தால் கூட நல்லதே பேசுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது மூமின்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு பண்பாடு. ஆனால் நேற்று இரவில் காதியார் முகமது சஹாப் சலாவுதீன் அய்யூபி அவர்கள் வஃபாத்தானார்களே, ஒரு வரலாறை படித்து பார்த்தோம் என்று சொன்னால் அந்த வரலாறை படித்தவர்களாம் நினைப்பார்கள், இப்படி ஒரு சீதேவி வாழ்ந்த காலத்தில் அல்லாஹ் நம்மை வாழ வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கிற அளவிற்கு ஒரு உயர்ந்த இடத்தை பெற்றவர்கள் தான் முகமது சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள். இவர்கள் குடும்பத்தை சார்ந்த முன்னோர்கள் கிபி ஆயிரத்தி எழுநூறுல அரபு நாடுகளிடம் வந்தவர்கள். வந்தவர்கள் மட்டுமல்ல, அந்த குடும்பமே கல்வியில் மிக தேர்ச்சி பெற்றவர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் தமிழகத்திற்கு வந்து பல்வேறு அரபு கிதாபுகளை உருது மொழியிலே அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அவருடைய வீட்டிலே ஒரு நூலகம் இருக்கிறது.
பண்டைய காலத்தில் கிடைக்கப்பெற்ற நூல்கள் எல்லாம் அவர்கள் இன்றைக்கும் சேமித்து வைத்திருக்கிறார்கள். ஆண்ட்ராய்டு என்று சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் நவீனம் வருவதற்கு முன்பு வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைகள் அங்கு வந்து தனக்கு தேவையான கிதாபுகளை எடுத்து பாடம் பெற்றுக் கொண்டு சென்ற சரித்திரம் இருக்கிறது. அதிலும் முகமது சலாவுதீன் அய்யூபி நாம் காலத்தில் வா வாழ்ந்து கொண்டிருந்தார்களே, அவர்கள் உண்மையில் அப்போலோ கட்டவர்கள் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. ஏனென்று சொன்னால் அவர்கள் வைத்திருந்த துறை இருக்கிறதே, காசை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் லட்சம் லட்சமாக கோடி கோடியாக சம்பாதித்திருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் அரசு தலைமை காசு என்பதற்காக அரசாங்கம் ஒரு நிதி உதவி அவருக்கு சம்பளம் கொடுக்கிறது. அந்த சம்பளத்தை வாங்கி இது நாள் வரைக்கும் அவர்கள் ஒரு அனாதை மதரசாவுக்கு கொடுத்தார்களே தவிர தன் குடும்பத்திற்கு அதை கொஞ்சம் கூட எடுத்ததில்லை என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, சமீபத்தில் பெரும் கொண்ட ஒரு பல ஏக்கரை கொண்ட ஒரு இடத்தை ஜனாசா அடக்குவதற்காக கபர்ஸ்தானுக்காக இடத்தை வழங்கியவர்கள் சலாஹுதீன் முகமது அய்யூபி அவர்கள். அது மட்டுமல்ல, யாராவது ஜாதி சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னா காசியாற்ற லெட்டர் இருக்கும். அந்த லெட்டரை வாங்குறதுக்கு நினைச்சா ஒரு ஐநூறுரூவா ஒரு ஆயிரம் ரூபா ஃபீஸ் போட்டோம்னா இன்னைக்கு தமிழகத்தில் எத்தனை முஸ்லீம்கள் இருக்கிறார்களோ, குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய முஸ்லீம் இடத்தில் வாங்கியிருந்தால் கூட பல கோடிகளை சேர்த்திருக்கலாம். ஆனால் அவர் சேர்க்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அந்த சிகப்பு லைட் வைத்த கலெக்டர்கள் தான் கொடுப்பார்களே, அந்த சிகப்பு லைட் வைத்த வண்டி கார்களை கொடுக்கிற பொழுது வேண்டாம் என்று சொன்னார்கள், பாதுகாப்பு வேண்டாம் என்று சொன்னார்கள். சாதாரண டிவிஎஸ் பிப்டியிலே அவர்கள் வருவார்கள் என்பதை நம்மெல்லாம் பார்த்து இருக்கிறோம். நம்முடைய பள்ளிவாசலுக்கு பல தடவை வந்திருக்கிறார்கள். போய் அழைக்கிற போதெல்லாம் மாட்டேன் என்று சொல்ல மாட்டார்கள். மீலாது விழாவா நான் வருகிறேன் என்று சொல்வார்கள். நான் கார் அனுப்புகிறேன் என்று சொன்னால் வேண்டாம், நானே வந்து விடுகிறேன் என்று சொல்லி டிவிஎஸ் பிப்டியிலே அப்படியே அவர்கள் வரக்கூடிய பழக்கம் பார்த்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சீஃப் கெஸ்டாக வந்திருக்கிறார்கள் என்பதற்காக பள்ளியின் சார்பாக ஏதாவது ஒரு தொகையை கொடுத்தோம் என்று சொன்னால் அவர் இது நாள் வரைக்கும் எங்கேயும் வாங்கியதில்லை, நம்மிடத்திலும் வாங்கினதில்லை. வேண்டாம் எனக்கு துவா போதும் என்று சொல்வார்கள். சரி, போகிற பொழுது தவறு கொடுத்து விடலாம், அவங்க சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, சாப்பாடு கொடுத்து விடலாம் அப்படின்னு பார்சல் கட்டுமா, எனக்கு வேண்டாம், நீங்க ஹாஜி சாப் நீங்க சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எதற்கும் ஆசைப்படாத ஒரு நல்ல மனிதர். இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் தமிழக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் ஒற்றுமை என்கிற ஒரு கொடைக்கின் கீழ் வைத்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் பிறை பார்த்து நோன்பு வையுங்கள் என்றால் நோன்பு வைப்பார்கள், அவர் பிறை பார்த்து நோன்பை விடுங்கள் என்று சொன்னால் நோன்பை விடுவார்கள். அப்படி அவர் சொல்லுக்கு தமிழகமே கட்டுப்பட்டிருந்தது என்பதை நாமெல்லாம் பார்த்து கொண்டிருந்தோம். இன்னும் சொல்ல போனால் கொள்கை குழப்பவாதிகள், வகாபிய சிந்தனை உள்ளவர்கள் மட்டும்தான் அவர் சரியில்லை, அவர் அப்படி இப்படி அரசாங்கத்திற்கு விலை போய்விட்டார் என்றெல்லாம் சொன்னார்களே தவிர, ஆனால் ஒருபோதும் எந்த அரசுக்கும் அவர் பணிந்ததில்லை என்பதுதான் உண்மை சரித்திரம். இன்னும் சொல்ல போன அருமையான மக்களே, அவருடைய அந்த எளிமையான அந்த நடை, அவருடைய உடை, பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். எங்கு எங்கு சென்று நாம் அழைத்தாலும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலும் மாட்டேன் என்று சொல்லாமல் உடனே வந்து விடுவார்கள். அவருடைய ஸ்பீச்சில் மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருக்கும். என்னோடு சொன்னால் அவர் பயானை ஆரம்பிக்கிற பொழுதே இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா என்கிற அந்த ஆயத்தை ஓதித்தான் ஆரம்பிப்பார். அப்படி ஓதி யாராவது செலவாத்து சொல்லலாம், என்னப்பா செலவாத்து சொல்ல மாட்டீங்க, செலவாத்து சொல்லுங்கன்னு சத்தம் போடுவார். அப்ப இருக்கக்கூடிய சபையில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் செலவாத்து சொல்ல வைத்த பிறகுதான் தன்னுடைய உரையை ஆரம்பிப்பார்கள். அதிலும் அவருக்கு தமிழ் சரியாக தெரியாது. அந்த கொஞ்சம் தமிழ் பேசுகிற அந்த அழகு இருக்கிறதே, இனிமேல் எப்போது கேட்க போகிறோம் என்கிற அந்த வேட்கை நமக்கு அதிகமாகவே உள்ளுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. அருமையான மக்களே, அப்படி அவர் பாரம்பரியமாக வந்தவர்கள், ஆயிரத்தி எழுநூறுல வந்தவர்கள் மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமல்ல, பெரும் அற்புதத்தில் அற்புதம் என்று சொன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், அதிலும் குறிப்பாக நவாத் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் பண்பாடும் அவருடைய அகலாக்கும் இருக்கிறதே, யாராலும் பாராட்ட பேசாமல் இருக்க முடியாது. இன்றைக்கு வலைத்தளங்களை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அவரை புகழாத வலைத்தளங்கள் இல்லை என்கிற அளவிற்கு இன்றைக்கு மக்கள் எல்லாம் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், உண்மையில் செல்லதாக பொதுவாக சொன்னாங்க, யாருடைய குறைகளையும் பேசாதீங்கன்னாங்க. ஆனால் இவர்களை குறை பற்றி பேசுவதற்கு வேலையே இல்லை என்கிற அளவிற்கு தங்கள் வாழ்க்கையை அப்பொழுக்கட்டவர்களாக, நல்ல குணமுடையவராக, மார்க்கப்பட்டவர்களாக, இன்னும் சொல்ல போனால் கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை சரியான முறையில் நிறைவேற்றிய மனிதராக வாழ்ந்திருக்கிறார் என்பது நமக்கு ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். அவருடைய மறுமை வாழ்க்கை அல்லாஹ் சிறப்பானதாக ஆக்கி தந்தருவானாக. அவர்கள் சேவைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. வருகிற காலத்தில் அவர்களுக்கு நிகராக ஒரு நல்ல டவுன் காசி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு தந்தருவானாக. அன்னாரின் ஜனாதா இன்ஷா அல்லாஹ் ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய பெரிய பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல் வைத்து தொழுகை நடைபெறுகிறது. அங்கே அசர் தொழுகை வந்து அஞ்சு பதினஞ்சுக்கு அங்கே தொழுகை முடிந்த பிறகு அப்படியே ராயப்பேட்டை தஸ்தகிர் தர்கா என்று சொல்லக்கூடிய அடை பெரியவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த தர்காவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கபிஸ்தானில் வைத்து அவருடைய ஜனாசா அடக்கப்பட இருக்கிறது. நாம் எல்லாம் போய் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொள்கிறோமோ இல்லையோ, அந்த திருமுகத்தை ஒரு தடவையாவது கடைசியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஒரு மனிதர் மரணித்து அவரை சந்தித்தார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு கீரா தன்மை என்று சொன்னார்கள். அவரை சந்தித்து அடக்கம் செய்கிற வரைக்கும் கலந்து கொண்டால் இரண்டு கீராத் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் சொல்லலாம் மல் கீரா, கீராத்னா என்னன்னு கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஒரு கீராத் என்பது உஹது மலை அளவிற்கு நன்மை கிடைப்பதற்குத்தான் கீராத் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இப்ப சாதாரண ஒரு மனிதருக்கு ஒரு கீராத் இரண்டு கீராத் என்று சொன்னால் நல்லவர்களை போய் பார்ப்பது, அந்த ஜனாசாவில் கலந்து கொள்வது நமக்கு கிடைக்கப் பெறுகிற பெரும் பாக்கியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவர்களை போன்று அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.